ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ் சினிமால ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணியே வந்து காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வெற்றி கூட்டணி அப்படின்னு வந்து அதை எப்பவுமே வந்து அழைக்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா சூப்பர் ஹிட் தான் சார் அப்படின்னு. அது மாதிரி ஏராளமான வெற்றி படங்கள் வந்து தமிழ் சினிமால வந்திருக்கு. அதுல நிறைய படங்கள் வந்து நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. அப்படி ஒரு படத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைக்கிறேன். இது ஒரு எவர் கிரீன் மூவி. டைரக்டர் மணிரத்னம் அவருடைய டைரக்ஷன்ல உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வந்த நாயகன் அப்படிங்கிற படம். இந்த படத்தை பத்தி உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்னு இருந்தேன். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதையும், இந்த படத்தை வந்து எடுக்கிறப்ப நடந்த சம்பவங்கள் பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அதாவது என்னன்னா, 1986 வந்து மௌனராகம் அப்படிங்கிற படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. மணிரத்னம் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் வந்து சுஜாதா ஃபிலிம்ஸ், அவங்க வந்து ஜிவி வெங்கடேஸ்வரன் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. ஸோ அந்த வெற்றியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த படம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது மறுபடியுமே சுஜாதா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து ஒரு படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அக்னி நட்சத்திரம் எடுக்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகும்போது என்னன்னா, அந்த ஒரு ஃபைட் சீன் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு ஃபைட் சீன் எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு, ஏன்னா அந்த படமே வந்து ரெண்டு பிரதர்ஸ்க்கு நடுவில் இருக்க ஃபைட்டு தான் அப்படின்ட்டு அந்த அதுக்காக தான் நினைக்கிறேன். அந்த குதிரை இது இருக்கும், ஃபார்ம் இருக்கும், ஹார்ஸ் ஃபார்ம் வந்து இருக்கும். அந்த இடத்துல போய் அந்த ஃபைட் சீனை வந்து எடுக்கிறாங்க. அந்த ஃபைட் சீனை எடுத்து முடிக்கும் போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு கால் வருது. அவர் தான் வந்து நமது முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர் ஏராளமான திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு. முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து மணிரத்னத்தை அப்ரோச் பண்ணி, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, 1970 ஷமி கபூர் நடிச்சது, இந்த படத்துடைய பேர் வந்து பக்லா கஹின் கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த பக்லா கஹின் காங்கிற படத்தை வந்து நீங்கள் ரீமேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் அவர்கள்ட்ட சொன்னாங்க. ஸோ மணிரத்னம் சார் வந்து யாரை வச்சோன்னா இந்த மாதிரி கமல் சாரை வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, கமல் சாரை வச்சு பண்ணிடலாம்னு சொல்லி போய் அந்த கதையை வந்து எப்படி ரீமேக் பண்ணலாம்னு சொல்லி பேசும்போது கமல் சாருக்கு ஒரு விருப்பம் இல்லை, அது இல்லை இந்த வேற வேற ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் சரி ஓகே, ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் கமல் சார் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பரிசு, ரொம்ப ரொமான்டிக்கான, அதாவது என்னன்னா ஒரு காதல் இளவரசன் கமலஹாசன்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு இதில் இருந்ததுனால வந்து ஒரு நல்ல லவ் ஃபிலிம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது அவர் வந்து இது வேண்டாம், எனக்கு வேற ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சரி ஓகே, காட்ஃபாதர்ங்கிற படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை பற்றினே ஒரு இன்ஸ்பயர் பண்ணி நம்ம ஏன் தமிழில் ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்ப தான் நாயகன் படம் வந்து உருவாக ஆரம்பிக்குது. இந்த டைம்ல இந்த அக்னி நட்சத்திரம் எடுத்த அந்த ஃபைட் சீன் வந்து அப்படியே இருக்கு. அந்த ஒரு ஃபைட் சீன் எடுத்திருக்காங்க, அது அப்படியே பாதியிலே நிற்கிது. அதுக்கப்புறம் நாயகன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு நாயகன் கதையை தயாராகுது. கதையை தயாரானோன்னா கிட்டத்தட்ட ஷூட்டிங் போகிறாங்க. போனால் இப்போ அந்த நாயகன் படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு ஓப்பனிங்கில் ஒரு தூத்துக்குடியில் ஒரு ஹார்பர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த ஒரு அதாவது என்னென்னா அந்த தொழிலாளர்கள் சங்க தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவரை போலீஸ் தேடிட்டு வர்றதும், அந்த போலீஸ் வந்து அவரை பிடிச்சிட்டு போய் அவரை கொன்றுறதும், அது தெரிந்த பிறகு அந்த பையனே, அந்த தொழிலாளர் சங்கத்துடைய பையனே வந்து உடனே அந்த போலீஸை திருப்பி கொன்னுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறார். தப்பிச்சு போனோடனே பாம்பே போகிறாரு அப்படின்னா, அங்கேருந்து எப்பவுமே தூத்துக்குடியிலேருந்து பம்பாய்க்கு ஒரு ட்ரெயின் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் அது மாதிரி இருக்குது. தூத்துக்குடி திருநெல்வேலி சைட்லேருந்து கிராஸ் பண்ணி பம்பாய் வரைக்கும் ஒரு ட்ரெயின் போகும் அப்படின்னு. ஸோ அந்த டைமில் வந்து அந்த பாம்பேக்கு ட்ரெயின் ஏறி போகிற ஒரு பையன் அவனோட தன்னோட லைஃப் எப்படி மாறுது, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்களோட கலந்து அவர் என்ன ஆகிறார் அப்படிங்கிறதான். அதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக பம்பாயில் இருக்கக்கூடிய வரதராஜ முதலியார் அப்படிங்கிறவரை பற்றின ஒரு கதை தான் இது. அவரை வந்து தழுவி அதெல்லாம் ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது என்னன்னா, இப்போ கமல் சார் வந்து மணிரத்னமோட ஃபர்ஸ்ட் படம் அப்படி நடிக்கும் போது இப்போ ஒவ்வொரு சீனும் வந்து மணிரத்னம் சார் வந்து எப்படின்னா நடிப்பு சொல்லித்தர மாட்டார். ஆனால் நடிப்பு சொல்லித்தரதை விட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு சீனை வந்து அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்புறம் நடிச்சு காட்டுவார். நடிச்சு காட்ட அந்த கேரக்டர் நீங்க எப்படி பண்றீங்களோ அதை பண்ணுங்க, அது நல்லா இருக்கான்னு நான் சொல்றேங்கிறத கரெக்டாக சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள்ல இருந்தப்போ என்னன்னா, ஒரு நாயகன் படத்தை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் இந்த பாம்பே போனோம்னா அங்கே ஒரு வாப்பா ஒருத்தர் வருவார். அவர் கடலுக்கு போறேன்னு. கடலுக்கு போறோம்னா அந்த இல்லை இல்லை இன்னைக்கு நான் கடலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி, நான் வந்து வாப்பாவே போவானாங்கிற நீ ஏன் போறேன் அப்படின்னு உடனே இல்லை அவருக்கு வயசாயிடுச்சு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அந்த தொழில், அது ஒரு கடத்தல் இது, அந்த ஸ்மக்லிங்கை எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத ஒரு பாட்டுக்கிட்டலாம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா அந்த பாட்டு இந்த நிலா அது வானத்து மேலே அப்படிங்கிற பாட்டு வரும்போது அந்த பாட்டை தான் வந்து ஒரு தாலாட்டு பாட்டாக இவர் கேட்டப்போ கம்போஸ் பண்ணியிருக்கார் ராஜா சார். அது ஸ்லோவாக இருக்கும்போது எப்படின்னா, தரானு தானனா தரானு தானனா தரானு தானனு நானே தானானா தானானா இப்படி கம்போஸ் பண்ணோன்னா அவர் சொல்லிருக்காரு, இல்லை எனக்கு வேற ஒரு டியூன் வேணும் அப்படின்னா. அப்புறம் மறுபடியும் தென்பாண்டி சீமையில வந்து அவர் கம்போஸ் பண்ணி, ராஜா சார் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பொதுவாக டேரக்டர்ஸ் வந்து ஒரு பாட்டு கேட்கறதும் அந்த பாட்டுக்கு வேற ஒரு டியூன் ஒன்று அடுத்த செகண்டே இன்னொன்று கொடுத்துருவாரு. அதுதான் நம்ம கேட்ட தானானே தாரணனே தானான தாரணனே தானான தானனே தானனான இந்த பாடல் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த நிலாது வானத்து மேலே பாட்டு முடிஞ்சிருது. அது முடிஞ்சு வந்தோடனே இந்த வாப்பாவுக்கு வந்து நான் நிறையா சம்பாரிச்சு கொடுத்துட்டேன்னு சொல்கிறதும், அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கே தெரியும், எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் அந்த சமயத்தில் அந்த பாட்டு முடிஞ்சிட்டு வந்தோடனே ஒரு நான் சிரித்தால் தீபாவளின்னு ஒரு பாட்டு இருக்கு இந்த படத்தில். அந்த பாட்டு என்னன்னா, ஒரு பம்பாயில் இருக்கக்கூடிய சிவப்பு விளக்கு பகுதிக்கு போய் ஜனகராஜ் வந்து வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதும், அங்கே போனோன்னே அந்த லேடிஸ் எல்லாம் வந்து உட்காந்துருக்கிறதும், பல பேர் வந்து பெண்கள் வந்து நடனம் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். அந்த பாட்டில் வந்து ஷூட் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு, கமல் சார் வந்து அந்த நீங்கள் என்றைக்கும் பார்க்கலாம் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் மாதிரி இருக்கும். அந்த கட்டில் அப்படி உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கும் போது ஜனகராஜ் வந்து இப்படி பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. அப்படி போனால் அந்த பாட்டை ஆரம்பி நான் சிரித்தான் தீபாவளி அப்படி. ஸோ இந்த பாட்டு இருக்கும்போது அந்த பெண்கள் வந்து அப்படி பக்கத்தில் ஆடும்போது ஜனகராஜ் வந்து ஹே அப்படின்னோடனே கமல் சார் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணணும். உடனே என்ன பண்ணான்னா கமல் சார் வந்து ஷர்ட் அப்படின்னாராம். இது வந்து கேள்விப்பட்ட ஒன்று தான். மணிரத்னம் சார் வந்து G Kamalji no no not அந்த see you are from Thoothukudi. So தூத்துக்குடியில் இருக்கவங்க அந்த இங்கிலீஷ் வார்த்தையை உபயோகப்படுத்தி அந்த தன்னுடைய வெறுப்பை காமிக்க மாட்டாங்க. So will go for one more time. அந்த புறமே அந்த டான்ஸ் ஆடும்போது கமல் சார் ரெண்டாவது பண்ணும்போது தான் அப்படி தலையில் அப்படி அடிச்சுப்பார். இந்த தலையில் அடிச்சுக்கிற ஷாட் ஓகே ஃபைன் யா. ஸோ இது என்னன்னா he will explain the scene. Mani Ratnam sir வந்து அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது இது இந்த கேரக்டர் இது பண்ணாது அப்படிங்கிறத கரெக்டாக சொல்றது. ஸோ இப்படி அந்த படத்துல வந்து ஒவ்வொரு காட்சிகளும் கமல் சார் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா ஏன் அவர் உலகநாயகன், ஏன் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டர் அப்படின்னு கொண்டாடுறோம்னா அது ஒரு எக்ஸாம்பிளாக இந்த சீனை நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், அதாவது என்னன்னா இதை நான் கேள்விப்பட்டேன்னா முடிவு பண்ணேன், இவரை விட ஒரு சிறந்த ஆக்டரா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. ஏன்னா நாயகன் படத்துல வந்து ஃபுல்லாவே வந்து இந்த பம்பாய் அப்படின்னு காமிக்கும் போது ஃபுல்லாக நம்ம எம்ஜிஆர் ஸ்டுடியோல வந்து செட்டு போட்டு எடுத்ததா சொல்றாங்க. இப்படி செட்டு போட்டு எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பிசி ஸ்ரீராம் அவர்கள் கேமரா, பிசி ஸ்ரீராம் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் கேமராமேன். அதாவது என்னன்னா இப்படி எடுக்கலாமா சார், நான் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு புது விதமாக ட்ரை பண்ணுவார். அந்த புது விதமாக ட்ரை பண்ற காட்சிகள் தான் நம்ம பல பல படங்கள்ல வந்து பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், என்ஜாய் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி டைம்ல நாயகன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சரண்யாவை கூட்டிட்டு போய் அந்த ரூம்ல இருக்கிறதும் அந்த சரண்யாட்ட பேசிட்டு எனக்கு கணக்கு பரீட்சை நாளைக்கு படிக்கணும் அப்படின்னா சரி படி அப்படின்னா படுத்து தூங்கிடுவாரு. படுத்து தூங்கினோன்னா காலைல எழுந்துட்டு கதவை அப்படி திறந்த உடனே கமல் வந்து அப்படின்னுவார். அந்த அதாவது என்னன்னா சூரிய வெளிச்சம் மூஞ்சில் அடிக்குது. அப்படி அடிக்கும்போது அந்த மார்னிங் சன்லைட்டை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும், அப்படியே கண்ணெல்லாம் கூசல். அதை கமல் சார் வந்து அவ்வளோ தத்ரூபமாக பண்ணுறார். விசாரித்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது மார்னிங் சன்லைட்டே இல்லை, பிசிசி ராம் போட்ட லைட்டு அப்படின்னு. நைட்டு 2 மணிக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. அது ஷூட் பண்ணும்போது பிசிசி ராம் வந்து ஒரு லைட்டிங் பண்ணியிருக்காரு, பளிச்சுன்னு ஒரு லைட்டு அப்படி போட்டோன்னா அதான் சொல்லுவேன், அதாவது இரவை பகலாக காமிப்பது என்பது கேமராமேனுடைய ஒரு பெரிய கம்பச்சித்திர வேலை அப்படின்னாலும் அதுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து அதை விட ஒரு படி மேலே போய் அதை நான் எப்படி இன்னும் பகலாக்குறேன் பாரு அப்படின்னு கமல் சார் அங்கே நடிச்சிருப்பார். அதுதான் வந்து அதோடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு ஷாட் எடுக்கும் போதும் ஒரு சீன் எடுக்கும் போதும் நிறைய மெனக்கெடுதல் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய வந்து டயலாக்ஸ், இந்த படத்துக்கு டயலாக்ஸ் வந்து பாலகுமாரன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நிறைய சீன்ஸ் எல்லாம் வந்து காட்ஃபாதர் அப்படிங்கிற படத்துலேருந்து தழுவி எடுக்கப்பட்டது. அதாவது அந்த ஓல்டேஜ் கெட்டப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன சொல்றதுன்னா ஒரு மேனரிசம்ஸு, கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி ஒரு இந்த இடத்துல ஒரு பல்ஜ்டாக ஒரு இது வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஏஜ் கெட்டப் தெரியறதுக்காக பண்ணுறது, அந்த மாதிரி சில சீன்லாம் வந்து இந்த படத்தில் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ இது வந்து ஒரு எகெயின் தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோவை அன்னைக்கு காதல் இளவரசன்னு அழைக்கப்பட்ட ஒரு ஹீரோவை ஒரு வயசானவனாக காமிக்கிறதும், அதுக்கப்புறம் ஒரு இளம் வயதில் வந்து பெரிய காதல் சீன்லாம் எதுவும் கிடையாது, லவ் சீன்லாம் எதுவும் கிடையாது, ஒரு பெரிய சமூகத்துக்காக போராடுறாங்கிற மாதிரி ஒரு பெரிய போராளியாக காமிக்கிறதும் வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருந்தது. அதை முக்தா சீனிவாசன் என்கக்கூடிய அந்த ப்ரொடியூசர் அவரும் ஜி வெங்கடேஸ்வரன் அவரும் வந்து இதில் கோ ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஜி வெங்கடேஸ்வரன் தான் இந்த படத்தை வெளியிடுறார், டிஸ்ட்ரிபியூட்டட் பை ஜிவி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பண்ணும்போது முக்தா சீனிவாசனுக்கு ஒரு சில ஹெசிடேஷன்ஸ், இது எப்படி இது ஒர்க் ஆகும், இது நல்லா இருக்குமா, இது மாதிரியான ஒரு ஹெசிடேஷன்ஸ் இருந்தது உண்மை. ஏன்னா இந்த படத்தில் வந்து நிறைய இடத்துல ஒரு ப்ரொடியூசராக அவர் வந்து சில சீன்லாம் வந்து சார் அந்த சேட்டு வந்து அந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய குப்பத்து மக்கள்லாம் விரட்டுறதுக்காக இந்த இடத்த இடிக்கணுங்கிறாப்புல அப்படிங்கும்போது ஒரு பஞ்சாயத்து சீன் மாதிரி வரும். இந்த பஞ்சாயத்து சீன் மாதிரி வரும்போது மணிரத்னம் சார் வந்து அவருக்கு இது தமிழில் 1 2 3 4வது படம். அப்புறம் கொஞ்சம் I need some known faces like அந்த சீனை நடிக்கிறதுக்கு அப்படின்னோடனே, அப்புறம் 140 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னாராம். ஏன்னா அவ்வளோ பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கங்கே வந்து அவருக்கு வந்து என்னப்பா அது இப்படி ஒர்க் ஆகுமா இல்லையா, நான் வேற உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கிற ஒரு நெருடல்லையே இருந்திருக்காரு லைட்டாக. இந்த நெருடலுடைய உச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து தேசிய விருது பெற்ற படம், அது உங்களுக்கு தெரியும். இந்த படம் வந்து பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபிக்கு, பெஸ்ட் ஆர்ட் டைரக்ஷனுக்கு, பெஸ்ட் ஆக்டருக்கு கமல் சாருக்கு இதெல்லாம் அவார்டும் வாங்கி தந்த ஒரு படம். அது மட்டும் இல்லாமல் 60th academy award, Oscar award என்று சொல்லக்கூடிய அந்த 60th academy அவார்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட படம். அதுக்கப்புறம் இந்த படம் வந்து டைம்ஸில் வந்து பெஸ்ட் 100 ஃபிலிம்ஸில் வந்த படம். இப்படியெல்லாம் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாயகன் அப்படின்னாலே எல்லாரும் யோசிக்கிற ஒரு விஷயம். நாயகன் அப்படின்னாலே எல்லாருக்கும் மைண்டுக்கும் வர்றது என்ன அப்படின்னா, அந்த ஒரு பையன் சூர்யா செத்து போயிட்டார் அப்படின்னோடனே சூர்யா அப்படின்னு அந்த அழுவுற ஷாட். அந்த அழுவுற ஷாட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே கூட்டமாக நிற்பாங்க. வந்தோடனே அந்த போலீஸ்கார் பார்ப்பார், ஒன்றும் மனசில் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு. உடனே டெல்லி கணேஷ் வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே திரும்புவார். உடனே ஒரு இடத்துல வந்து மேரா பேட்டா துமாரா பேட்டா, என் பையன் உங்கள் பையன் மாதிரி அப்படின்னு எல்லாம் சொன்ன, என்ன என்ன ஆச்சு இப்போ, என்ன ஆச்சு சூர்யாவுக்கு அப்படின்னு அப்படி போகும்போது அந்த அந்த பாடி அங்கே இருக்கும். போனால் அந்த அழுகுற சீன் அது ரொம்ப அழகாக படமாக்கப்பட்டது. ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் நேச்சுரலாகவும் இருக்கும். அந்த தங்கச்சி கேரக்டரில் இருக்கக்கூடிய கார்த்திகா வந்து அவங்க பேசுகிறதும், அவங்க வந்து அப்பா இப்போ சந்தோஷமாப்பா அப்படின்னு சொல்கிறதும், அது எதிர்பார்க்காத ஒரு தந்தை என்பதும், ஏன்னா வாழ்க்கையில் கடந்து வந்த அந்த பாதை அந்த மாதிரி அந்த கேரக்டரோட எக்ஸ்ப்ளனேஷன். சின்ன வயசில் அப்பா வந்து கொன்னுட்டாங்க, அதுக்கப்புறம் வந்தார் ஒரு வாப்பா இருந்தார், அவரு கண்ணுக்கு முன்னாடி தூக்கு போட்டு தூங்கிட்டார். அதுக்கப்புறம் தங்கச்சியும் செத்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து இவர் கல்யாணம் பண்ணார், ஒய்ஃபை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு இதில் வந்து வீட்டில் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது வாசலில் கதவை தட்டி ஒருத்தர் ஷூட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி இழப்பு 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 இழப்புன்னு பார்த்த கமலுக்கு வந்து அந்த இடத்துல அந்த பையன் புத்திர சோகம்ங்கிறது இதெல்லாம் ஓகே, புத்திர சோகம்ங்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம், நான் இருக்கேன் என் பையன் இப்படி ஆயிட்டானே அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு அந்த ஷார்ட்டை அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஷார்ட்டு இப்போ நீங்கள் பார்த்தது நான் சொன்னேன். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சான், பர்டிகுலராக அந்த சீன் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் சைட்லேருந்து ஃபிலிம் ரோல் வரல அப்படின்னு சொன்னாங்க. இது நான் கேட்டு தெரிந்த ஒரு விஷயம், ஃபிலிம் ரோல் வரல. கமல் சார் வந்து திரைப்படங்கள் மீதும் இன்னைக்கு இருக்கிற திரைத்துறை மீதும் சினிமா மீதும் அதாவது இப்படித்தான் அது மேலே பாசம் வைக்கணும், அன்பு வைக்கணும், அக்கறை வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. தன்னுடைய வாழ்நாளே அதுக்காக டெடிகேட் பண்ண ஒரு மாபெரும் கலைஞன். அவர் உடனே சொன்னார், ராஜ்கமல்ல ஃபிலிம் ரோல் வாங்கி வச்சிருக்கேன், நான் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஃபிலிம் ரோல் போட்டு எடுத்த சீன் தான் அந்த சீன். அந்த சீனுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைச்சிது அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இது எல்லாமே நாம் கேள்விப்பட்ட ஒன்று. ஏதாவது யாருக்காவது உண்மையாக தெரிந்திருந்தால் கமெண்ட்ல நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். ஸோ அதே வகையில் இந்த ஷார்ட் எடுத்து முடிக்கிறாங்க. இப்போ அந்த படம் வந்து மிகப்பெரிய விருதுகள் வாங்குது. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அப்படின்னு பார்க்கும்போது வந்து 1987 அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகிற படம் தீபாவளியை விட்டு ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிற ஒரு படமாக போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஓடுறப்போ எல்லாருக்கும் வந்து என்ன சார் வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருக்கேன், இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், இப்படி சார் இதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ஓவரால் அந்த ஃபிலிம் மேக்கிங்கில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன, ஏன் வந்து அந்த இடத்துல ஒரு முக்தா சீனிவாசன் அவர்கள் ஃபிலிம் ரோல் தரமாட்டாப்பா அப்படின்ட்டானா ஏன் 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 ஏன்? ஒரு நல்ல படமாக இருக்கே, நல்ல திரைக்கதையாக இருக்கே, ஒரு மேக்கிங்கில் 2 ரஷ்ஷு போட்டு பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு படமே வந்து தமிழ் சினிமாவில் வந்தது இல்லையே அப்படின்னு யோசனை வந்திருக்குமே. ஆனால் அங்கு ஒரு ப்ரொடியூசருடைய ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஃபிலிம் ரோலில் தான் படம் எடுப்பாங்க. ஒரு ஃபிலிம் ரோல் அப்படிங்கிறது ஒரு 400 அடி இருக்கும். ஒரு மேகசின் அப்படிங்கிறது ஃபிலிம் ரோல். 3 ஃபிலிம் ரோல் போட்டால் தான் அது வந்து 1200 அடி வரும். 1100 அடி, 1000 அடிங்கிறது, 1000 அடிங்கிறது 11 நிமிஷம் போகக்கூடிய ஒரு ரீல் அது. ஸோ அந்த அளவுக்கு வந்து செலவுகள் ஜாஸ்தி. ஃபிலிம் ரோல் வாங்குறதுனா சாதாரணம் கிடையாது, அதுக்கெல்லாம் அது ஒரு செலவு இருக்குது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அந்த செலவுகளை எப்படி கம்மி பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த படத்துக்கு எடுத்த ஃபுட்டேஜஸ், நாயகன் படத்துக்கு எடுத்த ஃபுட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4.5 மணி நேரத்திற்கான படப்பிடிப்பு நடந்திருக்கு. 4.5 மணி நேரத்துக்கான காட்சிகள் இருந்திருக்கு. 4.5 மணி நேரத்துக்கான காட்சிகள் இருக்கும்போது அப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பார்ல, அந்த எடுக்கும்போது 4.5 மணி நேரத்துக்கு ஃபுட்டேஜ்னா நிறைய கொடுத்துருக்காரு, கொஞ்சம் நெஞ்சம் நிறைய கொடுத்துருக்காரு. 4.5 மணி நேரத்துக்கான ஃபுட்டேஜ் இருக்கும்பொழுது இதை எப்படி படமாக்குவது அப்படின்னும் போது எடிட்டர் பி லெனின், VT Vijayan அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த படத்தை எடிட் பண்ணுறாங்க. இப்போ லெனின் சார் வந்து ஃபுல்லாக எடிட் பண்ணார். எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு 2.5 2.5 கொண்டு வந்துட்டார். இந்த படத்தை வந்து ஒரு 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 கணிசமான ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்படமாக கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்தோடனே ஓகே, பியூட்டிஃபுல், நல்ல அருமையான சீன், அற்புதமான சீன். அதுலேயும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த கடைசியாக வந்து அந்த சின்ன பையன் டினு ஆனந்த், அந்த இவர் கொன்ன அந்த போலீஸ்காரனுடைய பையன் வந்து பெரியவனாகி அந்த துப்பாக்கி எடுத்து சுடும் பொழுது சின்ன வயசுலேருந்து இந்த கமல் சாருடைய வாழ்க்கை என்னங்கிறத ஒரு ஷாட் வச்சுருப்பார். ரொம்ப அப்படியே இருந்து காமி. ஆக்சுவலாக அப்போ இருக்கிற ஆங்கில படங்கள் அப்படி வந்துதாங்கிறது எனக்கு தெரியல. நான் காட்ஃபாதர் சரியாக பார்க்கல, பார்த்துருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க, தெரியல. ஆனால் லெனின் சாரோட இந்த எடிட்டிங் எனக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஒரு வாழ்வியலை ஒரு கொஞ்ச நேரத்தில் காமிக்கும் போது நமக்கு அப்படியே அந்த ஹெவினஸ் இருந்தது. அந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹெவினஸ், நாயகன் பார்த்துட்டு வெளில வரும்போது அப்படியே கண்ணில் ஒரு கண்ணீர் இருந்தது. ஆனால் அதோடைய கடைசி சீனில் எனக்கு தெரிந்த இன்னொரு விஷயம், காட்ஃபாதரில் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கும்போது, கடைசி சீனில் வந்து அந்த சுட்டு கொன்ன உடனே அந்த பையன் அந்த கண்ணாடியை இப்படி எடுப்பாப்புல, அந்த அவர் போட்டிருந்த கண்ணாடி எடுப்பாப்புல. அந்த ஷாட் வந்து உமர் முக்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் இதே காட்சி இருந்தது, இந்த காட்சி இருந்தது. மேபி அந்த படங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, உமர் முக்தாருங்கிற படம். ஸோ அந்த படத்துல இந்த காட்சி வைக்கப்பட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதைக்கு தேவை என்றால் எங்கிருந்து வேணாலும் அதை யாராவது மக்கள் ரசிக்கும்படி, ஏன்னா அது ஜனரஞ்சகமான மக்கள் நிறைய பேர் பார்க்கல. ஜனரஞ்சகமான மக்கள் பார்க்கும் இடத்துல அந்த காட்சி அமைக்கப்பட்டிருந்தால் அது பாராட்ட வேண்டியவை தான் நான் சொல்லுவேன். அது வந்து இந்த காப்பி அடிச்சாங்க, இல்லை இது வந்து பாருங்க இதெல்லாம் அந்த படத்தை எடுத்து, அப்படி கிடையாது. காப்பி அடித்தா கூட நல்லா காப்பி அடிக்கணுங்கிறது ஒரு பெரிய வரமுறை இருக்குது. அதை எப்படி நாம் ரசிக்கிறவாறு காப்பி அடிக்கணும்னு ஒன்று இருக்குது. அதை நம் மண்ணிற்கும் நம்மளுடைய உணர்வுக்கும் நம்மளுடைய மக்கள் அதை வந்து பார்க்குற அளவுக்கும் அதை அவ்வளோ தத்ரூபமாக காட்சி அமைப்பு செஞ்சிருந்தார் இயக்குனர் மணிரத்னம். அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த நாயகன் படத்தில் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஓடிட்டு கொண்டிருக்கும் போது அவுட் சைட் இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆகும்பொழுது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் ஒரு படம் பண்ணுறாருன்னா அந்த பக்கம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படமும் அதே மாதிரி ஒரு தேதியில் ரிலீஸ் ஆகிடும். தீபாவளி டைமில் வந்து ரெண்டு பேர் படமும் ரிலீஸ் ஆகுது. அவருக்கு ரிலீஸ் ஆகுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ், அது பெரிய ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸின் மனிதன் அப்படிங்கிற படம். அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பொருட்செலவு கிடையாது. ஆனால் இருந்தாலும் அது ஒரு கமர்ஷியல் ஹிட் படமாக மனிதன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு உண்மையான ஒரு சம்பவம். ஒரு நாகப்பட்டினத்துலேயோ தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு தியேட்டர் இருக்கார் ஒருத்தர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் வந்து எப்படியாவது இந்த படம் வாங்கி, ரஜினி படம் வாங்கி நம்ம எப்படியாவது கொஞ்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆசைப்படுறாரு. அப்போ வந்து ஒரு வங்கி ஊழியராக என்னுடைய தந்தை வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கார். அப்போ அவர் சொல்கிறார் அவர்கிட்ட, வாங்கியிருக்கேன் சார், எப்படியாவது ஓடணும், ஓட்டா நமக்கு வந்துடும் அப்படின்னா. அப்போ வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட் படம்னு வரும்போது எப்பவுமே நம்ம வந்து இந்த ஒரு படத்தோட இன்னொரு படத்தை கம்பேர் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் நாயகன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்கவும் இந்த படம் கொஞ்சம் டல்லாக போக ஆரம்பிச்சது. டல்லாக போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து ஒரு வருத்தம் ஆயிடுச்சு. ஐயோ, நம்ம எடுத்த படம் சரியாக போனால் நம்ம காசு வராமல் போயிடுமோ. ஆனால் அங்கே ஒரு மிராக்கிள் நடந்தது. ஒரு மிராக்கிள் இல்லை, அது ஒரு விஷயம், மிராக்கிள்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னா, எப்படி இது நடந்ததுன்னு தெரியல. ஆனால் திடீர்னு மனிதன் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக ஓட ஆரம்பிச்சது. எப்படி இது ஓட ஆரம்பிச்சது? கரெக்டாக தானே போயிட்டு இருந்தது. நாயகன் நல்லா போச்சு, மனிதன் சுமாராக போச்சு. திடீர்னு எப்படி மனிதன் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பெரிய ஹிட் ஆச்சே எப்படி அப்படின்னு பார்த்தா அப்போ ஒரு விஷயம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஓகே, அது என்னங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அந்த போஸ்டர் விஷயத்தை சொல்லிடுறேன். அது கமல் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் எப்பொழுதுமே அந்த ஒரு ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய போட்டி இருக்கும். ஏய், எங்கள் தலைவர் படம் தான் சூப்பர், எங்கள் தலைவர் படம் தான் சூப்பரே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அந்த படத்தில் வந்து அதற்கு முன்னாடியே வந்து காதல் பரிசு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் கமல் சாருக்கு. அதுக்கப்புறம் நாயகன் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த காதல் பரிசுல ஒரு பாட்டு இருக்கும், தெரியாமல் போட்டி போடு மனிதா மனிதா சிங்கத்தை வெல்வதென்ன எளிதா எளிதான்னு ஒரு பாட்டே இருக்கும். அது என்னன்னா ஒரு போட்டி, ஒரு ரஜினிக்கும் கமலுக்கும் போட்டி அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் இருக்கும்போது போஸ்டர்ல அதை அடிச்சு ஒட்டிருந்தாங்களாம். நாயகன் மிகப்பெரிய வெற்றிங்கிறதுனால, மனிதன் சுமாரா போதுங்கிறதுனால போஸ்டர்ல தெரியாமல் போட்டி போடும் மனிதா மனிதா சிங்கத்தை வெல்வதென்ன எளிதா எளிதான்னு போட்டிருந்தாங்களாம். சரி நம்ம தலைவர் இது சுமாரா போகுது அப்படின்னு எல்லாம் ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு பிக்கப் கரெக்டாக வந்து ஒரு டிசம்பர் மாதம், ஒரு டிசம்பர் எண்டிலிருந்து, டிசம்பர் எண்டுனா டிசம்பர் 30ஆம் தேதியிலேருந்து ஒரு சரியான பிக்கப் மனிதன் நாயகன் அப்படியே நார்மலாக போகுது, நல்லா போகுது, ஆனால் நார்மலாக போகுது. ஏன் அப்படி நடந்தது அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், தமிழக முதல்வராக இருந்தவர் அவர்கள் காலமாகிறார் டிசம்பர் 24. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் போட்டியாக போட்டு கொண்டிருந்த ரஜினி கமல் என்று பார்த்தவர்கள் அன்று முதல் எம்ஜிஆருக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் தான் எங்கள் தலைவர் என்று அப்படி வந்து மாறுறாங்க. So Rajinikanth became a phenomenon hero of Tamil cinema. அது நடந்தது 1987. அப்போ சொல்கிறாங்க, இனிமே ரஜினி சார் வந்தால் போகிறோம் சார் படத்தில் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதாவது ஒரு படங்களில் வந்தாலே கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த craze of the face, Rajini sir என்ற அந்த முகம், அந்த முகம் அனைவராலும் பார்த்து ரசிக்கப்பட்டது. அன்று வரை வந்து யார் ஒரு இளம் தலைவர், ஒரு இளைஞரணி அந்த மாதிரி வச்சு இளம் தலைவராக இருந்தவர் அன்று முதல் வந்து ஒரு நம்பர் 1 ஸ்டார் ஆகி வந்ததுனால அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி வந்தாலும் அந்த படம் வெற்றி அடையுது, இந்த படம் வெற்றி அடையுதுன்னு போட்டிகள் வந்து மாறி மாறி அப்புறம் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தாங்க. இது இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது, நாயகன் ரிலீஸ் ஆகி அந்த குறிப்பிட்ட காலங்களில் ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் ஆகும்போது தான் முதல் முதல்ல நான் சென்னை மாநகரத்துக்கு காலடி எடுத்து வைக்கிறேன். அதனால் என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருந்தது தான் நாயகனும் மனிதன். நாயகன் படத்தை பற்றி ஏராளமாக சொன்னாலும் அற்புதமான திரைப்படம். அதோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதோடைய சம்பவங்கள் நடந்ததையும் மணிரத்னம் அவருடைய இயக்கத்தை பற்றி சொன்னாலும், இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஏற்பட்டு இந்த இடத்துல வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்து இன்னும் முன்னேறி போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அதுக்கு முக்கியமான ஒரு அந்த பீரியடு தான் நாயகன் படம் வந்த அந்த காலம். ஆனால் நாயகனுக்கு அப்புறம் வந்து உலகநாயகன் கமலஹாசன் வெவ்வேறு கதாபாத்திரங்களில் கமர்ஷியல் அந்த இடத்துல இருந்து பிரிகிறாங்க. இனிமே நீங்கள் கமர்ஷியல் கொடுங்க, நான் கதைகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் கமலஹாசன் வந்து அடுத்தடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சூரசம்ஹாரமாக இருக்கட்டும், சத்யா படமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாரும் வெவ்வேறு கதாபாத்திரங்கள், வெவ்வேறு ஒரு கேரக்டரைசேஷன், கெட்டப்பு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாயகன் படம் ஷூட்டிங் போது தான் எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து பேர் சொல்லும் பிள்ளைன்னு ஒரு படம் நடிச்சார். அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நார்மல் கமல் கமர்ஷியல் படமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமல் சார் படங்களை நீங்களே வந்து குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா படங்கள்லையுமே கமல் சார் வந்து ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் வருவார். நிறைய கதைகள் பண்ணாங்க. அதோடைய உச்சம் ஒரு டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லணும்னா இப்படித்தான் கிடையாது. எப்படி சார் இப்படி ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து ஹீரோன்னு சொல்லிட்டு அவர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா தளபதினு ஒரு படம் அந்த பக்கம் வரும்போது நமக்கு குணான்னு ஒரு படம் வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக, ஒரு ஆக்டராக இந்த பக்கம் எப்படி நடிப்புக்கு கமலஹாசன், அந்த பக்கம் ஸ்டைலுக்கும் கமர்ஷியல் ஹிட்டுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் உருவாகுவதற்கு காரணம் 1987 டிசம்பர் 24 அப்படிங்கிறத எனக்கு தெரிந்தவரை உங்களிடம் சொல்லியிருக்கேன். எந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவங்களும் இதை நேரில் பார்த்தவர்களும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உண்மை என்றால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கும். அப்படி எதுவாக இருந்தாலும் உங்கள் கமெண்ட்டை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எதுவாக இருந்தாலும் நம்ம அதுக்காக ஒரு பெரிய நேர்காணல் கூட வைக்கலாம். கமெண்ட் பண்ணவங்கெல்லாம் என்னென்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது. ஏன்னா இதை பற்றி நான் சொல்லும் பொழுதே அதை யோசித்தேன், எந்த அளவுக்கு அதை சொல்லலாம் அப்படின்னு. பட் இருந்தாலும் மனசில் இருந்த விஷயத்தையும் என் மனசில் இருந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரே எண்ணமாக இருந்தது. இதில் எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது, சில திரைப்பட துறையில் இருந்தவர்களுக்கு சமயத்தில் தெரிஞ்சிருக்கும், அவர்கள் பார்த்தாலும் இதை சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு அழகான ஹிஸ்ட்ரி, ஒரு அழகான நினைவுகள் அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் ஒரு திரைப்படத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அதுவரை தொடர்ந்து ThiraiKural பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.